இயற்கை கொடுத்த பரிசு இந்த மலர் கொத்துங்க. டெரஸ் கார்டன்லேருந்து எடுத்தது மருகு கொஞ்சம், 1-2 செம்பருத்தி பூக்கள். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மழை மட்டும் துளிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா செடிகளோட அழகும் வளர்ச்சியே தனிங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மருகு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கீழே இருந்த முல்லைப்பூ ஜாதிப்பூ கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த தெச்சிப்பூ கொஞ்சம். இந்த பூக்கள் தனித்தனியாக கட்டினா கொஞ்சமாக தாங்க வரும். ஆனால் ஒன்று சேர்த்து கட்டும்போது நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. ஒரு முழத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷான பூ நம்ம வீட்டில் இருந்தே. இதெல்லாம் டெய்லியுமே இந்த அளவுக்கு கிடைக்குதுங்க, எடுக்க முடியுது நம்மளால். கோல்டன் சீத்தாப்பழம் மரம் இருக்குன்னு சொன்னேன்லங்க. இங்கே பாருங்கள், பறவைகள் சாப்பிட்டு போக இந்த பட்டாம்பூச்சி எவ்வளோ அழகாக அமர்ந்து அதுலேருந்து சாறு எடுத்துட்டு இருக்குதுன்னு. நானும் 2 பழங்களை பறிச்சுட்டு டெரஸ் கார்டன்லேருந்து கோவக்காய், இன்றைக்கி பூக்களுக்கான அறுவடை இதுங்க. டெய்லியுமே இந்த அளவுக்கு பூ காலையிலேயே ஆஃபீஸ்க்கு கொடுத்துட்ருவேன். நம்ம டெரஸ் கார்டனில் இருக்கிற பிரம்ம கமலம் மொட்டு வச்சுருக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும்.